உப்பில்லா பண்ண குப்பையில உங்களுக்கு வேணுமா உப்பு?
ஒன்று வேணும்னா இன்னொன்று ஃப்ரீயாக தரோம்.
சந்தன குச்சி ஒன்று வேணா ஒன்று ஃப்ரீ.
அஞ்சு கிலோ வீத அரிசி பேக் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபா மட்டுமே.
ஓ, நல்ல மாதிரி இந்த கடை போட்டதால இந்த கிராமத்துக்கே ஒரு சிறந்த ஒரு இதாக போச்சு. நல்ல ஒரு நல்ல மலிவு விற்பனையும் எல்லா சாமானும் பெற்றுக்கொள்ளலாம்.
தீபாவளிக்கு வட்டி offer.
நானூற்றி பத்து ரூபா அடிச்ச டிஸ்வாஷ் முந்நூறுரூவா.
பால்மாக்கு பக்கா offer. நெக்ஸ்ட் அமௌண்ட் எழுநூற்றி இருபது.
ஐங்கர் ஆயிரத்தி நூற்றி நாற்பது. மலிவு விலையில் மஞ்சு பிஸ்கட்டுகள். தமிழாக்கள் நீங்க வெளிநாட்டுல இருந்து வந்தாலும் தும்முத்தடி ஒன்று வேணா ஒன்று ஃப்ரீ.
நூடுல்ஸ் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
வீட்டுக்கு தேவையான அனைத்துமே விஷோட விலைக்கழிவில். எங்கும் இல்லா விலையில் ஜோக்கட் வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா.
நானூற்றி எண்பது ஒரு சிக்ஸ் உங்களுக்கு முன்னூற்றி ஐம்பது. என்னென்ன அன்னைக்கு உரும்புற இங்க நிக்கிறீங்க?
அடே உரும்பிராயிலேயே வந்து சாமான் வந்து விலை மலிவா வைக்கிற ஆஞ்சநேயா ஸ்டோர் வந்து இப்ப இந்த பிரதேச மக்களுக்காண்டி, அதாவது ஆனைக்கோட்டை சாவல்காட்டுல புதிய கிளை துவங்கிக்கணும். இங்கே பாத்தீங்கன்னா பாதி ஓவர் போட்டிருக்கணும்.
என்ன சொல்றீங்க? போய் பாப்போம்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப நினைக்க வேண்டாம், யாழ்ப்பாணத்துல ஆனைக்கோட்டையில சாவல்காட்டு சந்தியில் அமைந்துள்ள ஆஞ்சநேயா மினிமார்ட். பாத்தீங்கன்னா இந்த ஆஞ்சநேயா மினிமார்ட் வந்து உரும்பிராயில இருக்கு. அதே மாதிரி இங்கேயும் வந்து பாரிய ஆஃபர்லாம் கொடுத்து வந்துக்கணும். தீபாவளிக்காண்டி பாரிய விலக்களி போட்டுக்கணும். பாத்தீங்கன்னா இந்த சாவல்காட்டு சந்தைக்கு பக்கத்துல இந்த ஆஞ்சநேயா மினிமார்ட் இருக்கு. இப்போ இந்த offer எல்லாமே இந்த மேல் கடையெல்லாம் கொடுத்து வைக்கணும். எப்படியான offer இருக்குன்னு போய் பார்க்கலாம். வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம். பாத்தீங்கன்னா இந்த ஆஞ்சநேயா முதலாவது மேல் மாடிலாம் இந்த offer எல்லாம் போட்டுக்கணும். இதுல பாத்தீங்கன்னா உங்களோட வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே பாரிய விலக்களி போட்டுக்கணும். அது மட்டும் இல்லாம சில பொருட்கள் பாத்தீங்கன்னா ஒன்று வேணும்னா ஒன்று ஃப்ரீ. இதுல பாருங்க, இந்த தும்புத்தறி இல்லாம இருக்கு. தும்புத்தறி வந்து ஒன்று வேணும்னா ஒன்று ஃப்ரீ. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சந்தன குச்சி, சந்தன குச்சி பாத்தீங்கன்னா ஒன்று வேணும்னா ஒன்று ஃப்ரீ. அதாவது இப்படி ஒரு பண்டில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு பண்டில் ஃப்ரீ. இந்த ஒன்று விலை வந்து ஐம்பது ரூபா. இந்த ஒன்று விலை பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. நீங்கள் வேறுங்க வேணும்னா நீங்கள் ஐம்பது ரூபாய் கொண்டு தான் பண்ணுவீங்க. ஆனால் இங்கே ஒன்று வேணும்னா உங்களுக்கு இன்னொன்று இலவசமாக கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேவிய டிஷ்யூ, சேவிய டிஷ்யூ பார்த்தீங்கன்னா ஒன்று வேணும்னா இன்னொன்று ஃப்ரீ. பார்த்தீங்கன்னா உப்பில்லா பண்டம் குப்பையிலன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு கல் உப்பு இருக்குது, கல் உப்பு ஒன்று வேணும்னா இன்னொன்று ஃப்ரீ. யாழ்ப்பாணத்தில் கூடுதல் எல்லாருமே வேண்டி விரும்புகிற இந்த மஞ்சள் நூடுல்ஸ், இந்த மஞ்சள் நூடுல்ஸும் ஒன்று வேணும்னா இன்னொன்று ஃப்ரீ. பார்த்தீங்கன்னா ஆனைக்கோட்டையில் வந்து இந்த விஎஸ்பி நல்லெண்ணெய் ஃபேமஸ். பார்த்தீங்கன்னா அந்த பெண்கள் வந்து ஏஜ் அட்டன் பண்ணால் கூடுதலாக இந்த எண்ணெய் தான் பாவிக்கிற எண்ணெய் கூடுதலா. இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா இந்த அடித்த விலை. உங்களுக்கு இங்கே ஆயிரத்தி இருநூறுவா கிடைக்குது. பிரிமா நூடுல்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறுரூவா இது இந்த அடித்த விலை. இங்கே உங்களுக்கு முந்நூற்றி முப்பது ரூபா கிடைச்சிட்டு இருக்கு. அதே மாதிரி கொத்துமி இருக்குது. கொத்துமி பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா, இங்கே உங்களுக்கு நூற்றி இருபது ரூபா கிடைச்சிட்டு இருக்கு. அது மாதிரி இந்த ஓஷன் ஷார்க், இந்த மீன் கூடுதல் எல்லாமே விரும்பி போயின்றது. இது பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பது ரூபா அடித்த விலை, இங்கே உங்களுக்கு நானூறுரூவாய் கிடைக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஷாம்பு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பது ரூபா அடித்த விலை, உங்களுக்கு இங்கே முந்நூற்றி ஐம்பது ரூபாய் கிடைக்குது. அதே மாதிரி மீரா ஷாம்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபா அடித்த விலை, இங்கே உங்களுக்கு அறுநூற்றி ஐம்பது ரூபா கிடைக்குது. அதாவது நூறுரூவா டிஸ்கவுண்ட்.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல மழை காலம் உளமுண்டு தொல்லை இருக்கும், நிம்மதியான தூக்கத்துக்கு உங்களுக்கு குட் நைட் இருக்கு பாருங்க. இது பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா அடித்த விலை இங்கே உங்களுக்கு நூற்றி நாற்பது ரூபாய் கிடைக்குது. அது மாதிரி சின்ன செம்பு பாருங்க, சிக்ஸ் செம்பு போலி சின்ன இருக்கு. இது பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா, இங்கே உங்களுக்கு தொண்ணூறுரூவா கிடைக்குது. அன்னைக்கு இது நூறுரூவாய்க்கு கூடி வேறு வேண்ட மாட்டீங்க, இங்கே உங்களுக்கு தொண்ணூறுரூவா கிடைக்குது. அது மாதிரி பெஸ்ட்டாக நெல்லிக்கொடியல் இதுக்கு பாருங்க, இது வந்து அஞ்சூறுரூவா அடித்த விலை இங்கே உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபாய் கிடைக்குது, நூற்றி ஐம்பது ரூபா லாபம். சமோசா இருக்கு, இது அடித்த விலை வந்து நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா, இங்கே உங்களுக்கு நூற்றி அறுபது ரூபாய் கிடைக்குது. வணக்கம் ஐயா, என்ன மாதிரி நீங்கள் சாமான்லாம் மாலிவோ?
ஆமாம். ஓ, நல்ல வேலை. இந்த கடை போட்டதால இந்த கிராமத்துக்கே ஒரு சிறந்த ஒரு இதாக போச்சு. நல்ல ஒரு நல்ல மலிவு விற்பனையும் எல்லா சாமானும் பெற்றுக்கொள்ளலாம் மலிவாக எல்லாம் வெளியில் எல்லாம் மாதிரி மலிவும்.
ரைட் ரைட். பார்த்தீங்கன்னா நீங்கள்
சனம் சனம் வந்து சாமானும் மலிவாக எல்லா சாமானும் ஒரே இருக்கிறபடியாக பண்ணிட்டு போகுதுகள் எல்லாம்.
right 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 okay okay. பார்த்தீங்கன்னா நம்மள அங்கெல்லாம் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட மற்ற இடங்கள்ல அடிச்ச விலை தான் பண்ணுவீங்கன்னா ஆயிரத்தி இருநூறுவா, இங்கே வந்து உங்களுக்கு ஆயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா கிடைக்குது.
ஆமாம்,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே மலிவு வேணே.
மலிவு மலிவு எல்லாம் மலிவு இங்கே.
அவங்களுக்கு பிரியோசமாக இருக்குது இந்த இடத்துல கடை வந்தது.
ஆமாம், புரியல. இந்த இடத்துல கடை வந்தது சனம் இல்லாமல் இனி இல்லைன்னு சந்தோஷப்படுது.
சரி, ஓகே. யாழ்ப்பாணாக்கள் கூடுதலாக விரும்பி சாப்பிட்றது வீதா ஆட்டக்காரி அரிசி தான். அந்த வீதா ஆட்டக்காரி அரிசி பார்த்தீங்கன்னா இங்கே ஆயிரத்தி அஞ்சூறுவா அடிச்ச அஞ்சு கிலோ பேக் உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா கிடைக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே கூடுதலான பால்மா வகைகள் இருக்கு பாருங்க. யாழ்ப்பாணத்தில் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பேன், கூடுதலாக யாரையும் பேட்டம் பார்க்க போறோம்டா எல்லாருமே நெக்ஸ்ட் மால் பின்விடாமல் போயிடும். இங்கே வந்து நெக்ஸ்ட் மால் பெட்டி இருக்குது. நெக்ஸ்ட் மால் பெட்டி பார்த்தீங்கன்னா அடித்த விலை எழுநூற்றி எண்பது ரூபா, உங்களுக்கு இங்கே எழுநூற்றி இருபது ரூபா கிடைக்குது. அது மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், அங்கே இந்த அடித்த விலை ஆயிரத்தி இருநூறுவா, இங்கே உங்களுக்கு ஆயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா கிடைச்சிட்டு இருக்கு. அதே மாதிரி அன்லின் இருக்குது. அன்லின் பார்த்தீங்கன்னா அடித்த விலை ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா, இங்கே ஆயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபா கிடைக்குது. அதே மாதிரி அங்கே நொன் ஃபைட் இருக்கு பார்த்தீங்கன்னா இது அடித்த விலை ஆயிரத்தி இருநூறுவா, இங்கே உங்களுக்கு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா கிடைக்குது. சஸ்டேஷன் சஸ்டேஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடித்த விலை மூவாயிர மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, இங்கே உங்களுக்கு மூவாயிரத்தி நானூறுரூவா கிடைக்குது. அதாவது அஞ்சூறுரூவா லாபம். அது மட்டும் இல்லாமல் ஒரு மக் இருக்குது, ஒரு மக்கும் வந்து ஃப்ரீயாக கிடைக்குது. அதே மாதிரி ஃப்ரோட் நைஸ் ஃப்ரோட் நைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறுரூவா, உங்களுக்கு இங்கே ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபாய் கிடைக்குது. தமிழாக்கள் நீங்கள் வெளிநாட்டுலேருந்து வந்தாலும் வெளிநாடு தொழில் கொண்டாம இந்த பிஸ்கட்டையே கொண்டாடுறீங்க. இந்த பிஸ்கட் இங்கே விலை பார்த்தீங்கன்னா எழுநூறுவா அடிச்சது வெறும் அறுநூறுவா தான். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா பிஸ்கட்டுக்குமே offer போட்டிருக்கு. அதை விட பார்த்தீங்கன்னா மஞ்சு பிஸ்கட்டுக்கு இன்னும் ஸ்பெஷல் offer கூடுதலான விலக்களை வந்து இந்த மஞ்சு பிஸ்கட்டு கொடுத்தீங்கன்னா மஞ்சு டிகிரி மேலே இருக்கு பாருங்க. இது வந்து முந்நூற்றி எண்பது ரூபா அடித்த விலை உங்களுக்கு இங்கே இருநூற்றி அறுபது ரூபா கிடைச்சிருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா சாக்லேட் கிரீம் பிஸ்கெட் இருக்குது. இதுன்ற அடிச்சதில் பார்த்தீங்கன்னா நானூற்றி பத்து ரூபா, உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா கிடைக்குது. அதே மாதிரி சாக்லேட் மாறி இருக்குது. இதுன்ற விலை பார்த்தீங்கன்னா நானூறுரூவா, உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா கிடைக்குது. அதே மாதிரி நைஸ் பிஸ்கெட் இருக்குது. இதுன்ற விலை வந்து நானூற்றி எண்பது ரூபா, இதுன்ற இங்கே விலை வந்து முந்நூற்றி அறுபது ரூபா. மேலே இந்த பிஸ்கெட் எனக்கே பிடிக்கும், நல்ல டேஸ்ட், தேங்காய் பழம் சீனிலாம் வந்து டேஸ்ட் உண்டு இது. அதே மாதிரி வேபஸ் இருக்குது. வேபஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சூற்றி இருபது ரூபா அடித்த விலை, இங்கே உங்களுக்கு நானூற்றி நாற்பது ரூபா கிடைக்குது. அது மாதிரி இந்த கூட வர்த்தக்காரர் எல்லாமே இந்த க்ரீம் கேக் தான் விரும்பி சாப்பிட்றது கூட. இது பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பது ரூபா அடித்த விலை, இங்கே உங்களுக்கு முந்நூற்றி அறுபது ரூபா கிடைக்குது. இது பார்த்தீங்கன்னா சொக்கோ சொக்கு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா, இங்கே உங்களுக்கு இருநூற்றி அறுபது ரூபா கிடைக்குது. அது மாதிரி பாருங்க, இதில் எல்லா பிஸ்கெட்டுக்குமே offer தான். ஏராளமான பிஸ்கெட் இருக்குது. இங்கே வந்து எல்லாத்துக்குமே offer. அடிக்கிற வெயிலுக்கு ஒரு நேரம் சோடா அடிக்கணும் போல இருக்கு, ஒரு நேரம் தண்ணி அடிக்கணும் போல இருக்கு.
அதுக்கு ஏன் இந்த கவலை? ஒரு லிட்டர் சோடா வாங்கினா ஒரு லிட்டர் தண்ணி ஃப்ரீ.
இதில் பார்த்தீங்கன்னா விமல் சன்ஃப்ளவர் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா மற்ற இடங்கள் எல்லாமே நாலாயிரத்தி எழுநூறுவா, இங்கே உங்களுக்கு நாலாயிரத்தி இருநூறுவா கிடைக்குது. மற்ற இன்னொன்று உங்களுக்கு காட்டணும் பாருங்க, உண்மையில எங்கேயுமே கிடைக்காத விலை கிடைச்சிருக்கு ஜோக்கர். ஜோக்கர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு எங்கேயுமே இந்த விலைக்கு வேண்ட மாட்டீங்க. வெறும் நாற்பத்தி அஞ்சு ரூபா. இதை விட வேற எங்கேயும் விலையில இருந்தால் நீங்கள் கொமெண்ட்ல சொல்லலாம். வெறும் நாற்பத்தி அஞ்சு ரூபா கிடைக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட் பிஸ்கட் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா எல்லா இடமே நானூறுரூவா, இங்கே உங்களுக்கு முந்நூற்றி இருபது ரூபா கிடைக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மைலோ பால், மைலோ பாலுக்குமே இங்கே offer இருக்குது. பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா அடித்த மைலோ பால் இங்கே நூற்றி பத்து ரூபா கிடைக்குது. மற்ற காஃபிக்கு மாதிரி இதில் ஒன்று பிரிட்டோல் ட்ரக்ஸ் அண்ட் ஐட்டம் இருக்குது பாருங்க, டாய்லெட் கிளீனர். இது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறுரூவா அடித்த விலை, இங்கே உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா கிடைக்குது. விம் மாதிரி பிரிட்டோல் டிஷ்வாஷ் இருக்குது பாருங்க. இது பார்த்தீங்கன்னா மூன்று சேர்ந்தது, எல்லா இடமே இருநூற்றி பத்து ரூபா, இங்கே உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபா கிடைக்குது. வெறும் ஒரு சோப்புக்கு வந்து உங்களுக்கு ஐம்பது ரூபா முடிய போகுது. பிரிட்டோல்ன்ற டிஷ்வாஷ் லிக்யூட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நானூற்றி பத்து ரூபா அடிச்சது, இங்கே உங்களுக்கு முந்நூறுரூவா கிடைச்சின்றது. தேயிலை இருக்குது, நானூற்றி எண்பது ரூபா அடிச்ச தேயிலை உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா கிடைக்குது. அது மாதிரி இங்காலயம் ஒரு நல்ல தேயிலை ஒன்று பாருங்க. இது வந்து அறுநூற்றி எழுபது ரூபா அடிச்சது, உங்களுக்கு நானூற்றி எழுபது ரூபா கிடைக்குது. பிம் சோப், அதாவது பிரிட்டோல், அதே மாதிரி பிம் சோப் மாதிரி பிரிட்டோல் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா, உங்களுக்கு நூற்றி முப்பது ரூபா கிடைக்குது. அரோமா சக்தி பவுடர், டெடியன் பவுடர் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இருநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா அடித்த விலை, உங்களுக்கு இங்கே இருநூறுவா கிடைக்குது. அது மாதிரி தீப்பெட்டியும் பார்த்தீங்கன்னா நல்லா குறைஞ்ச விலை கிடைக்குது. இருபத்தி நாலு பீஸ் வர்றது இருநூற்றி நாற்பது ரூபா, இங்கே உங்களுக்கு நூற்றி நாற்பது ரூபா கிடைக்குது. அது மாதிரி காவடி கற்பூரம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபது ரூபா அடித்த விலை, உங்களுக்கு இங்கே இருநூற்றி எழுபது ரூபா கிடைக்குது. அது மாதிரி க்ளோ கார்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபா அடித்த விலை, உங்களுக்கு இங்கே முந்நூற்றி பத்து ரூபாய் கிடைக்குது. தூள் இருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து ஆயிரத்தி இருநூறுவா, உங்களுக்கு இங்கே எண்ணூற்றி ஐம்பது ரூபாய் கிடைச்சிருக்கு. பிருந்தா யாழ்ப்பாண கருத்தூள் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா கால் கிலோ முந்நூறுரூவா, இங்கே உங்களுக்கு இருநூற்றி ஐம்பது ரூபா கிடைக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா சண்டோர் சோப்பு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபா மற்ற இடங்கள்ல. இங்கே உங்களுக்கு நூற்றி முப்பது ரூபா கிடைக்குது. அதே மாதிரி இங்கே உங்களுக்கு பேபி சோப் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. இங்கே உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபா கிடைக்குது. தீபாவளிக்கு வட்டி offer பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு நாள்ல தீபாவளி. தீபாவளிக்கு பட்டாசு லாட்டு எப்படி? இங்கே பார்த்தீங்கன்னா பட்டாசு எல்லாத்துக்குமே நாங்கள் offer தரோம். சின்ன பிள்ளைகளுக்கு மத்தாப்பு இருக்கு பார்த்தீங்கன்னா இருநூறுவா. இது கொஞ்சம் பெருசு. அதில் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சைஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா சக்கரை வானம் இருக்குது. சும்மா அந்த கீழே விட்டாடி சுற்றி கொண்டிருக்கும் சின்ன பிள்ளை எல்லாம் சும்மா துளி துளி விளையாடுவாங்க. இதை கொளுத்தி விட்டீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா. கோரை பட்டாசு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஈக்கிள் வானம் இருக்குது, ரெண்டாயிரம் ரூபா. அது மாதிரி இங்கால மான் பட்டாசு இருக்குது பாருங்க. இது பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது ரூபா. இது பார்த்தீங்கன்னா எழுநூறுரூவா. இது பார்த்தீங்கன்னா பெரிய வடி பாருங்க. இதுல விலை வந்து பாக்ஸ் வந்து எழுநூறுரூவா. பாருங்க இந்த பெரிய ரோல் வடின்னு சொல்லி இது வந்து நாலாயிரத்தி இருநூறுவா. இப்படி பார்த்தீங்கன்னா உங்களோட வீட்டுக்கு தேவையான எல்லாமே இங்கே பார்த்தீங்கன்னா பாரிய விலக்குகள் கொடுத்தீங்கன்னா பாருங்க. இதில் offer அப்படியே நிறைய பேர் வந்து அப்படியே சாமான் பண்ணுறாங்க. அப்படியே பாருங்க எவ்வளோ பேர் வந்து இங்கே வந்து பண்ணி வருகிறாங்க. வந்து கூடுதலாக இந்த ஒன்று கொண்டு ஃப்ரீ, ஒன் பை ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அண்டு இருக்கிற சாமான் வந்து கூடுதலாக மூவ் பண்ணுறாங்க. அப்படியே பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஈவா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இருநூற்றி எழுபது ரூபா அடித்த விலை. இங்கே உங்களுக்கு இருநூறுவா கிடைக்குது. லங்கா சோயா இருக்குது. பார்த்தீங்கன்னா இதில் அடிச்சல வந்து நூற்றி முப்பது ரூபா. இங்கே உங்களுக்கு நூறுரூவா கிடைக்குது. அஞ்சு கிலோ நூடுல்ஸ் இருக்குது பாருங்க. இது பார்த்தீங்கன்னா அடித்த விலை ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. இங்கே உங்களுக்கு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா கிடைச்சிருக்கு. முந்நூற்றி ஐம்பது ரூபா நீங்கள் சேமிக்கலாம். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய சோயா இருக்கு பாருங்க. அஞ்சு கிலோ சோயா இருக்குது, சோயா மீட். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருநூறுவா அடித்த விலை. இங்கே உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறுவா கிடைக்குது. அஞ்சூறுரூவா லாபம். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் பார்த்தீங்கன்னா உரும்புறையில் உள்ள ஆஞ்சநேயாவில் இப்படித்தான் வளமையாகவே அடித்ததை விட நிறைய சாமான் வந்து பொருள் விலை வட்டி குறைக்கணும். அதே மாதிரி இங்கே ஆனைக்கோட்டை சாவக்கட்டில் உள்ள இந்த ஆஞ்சநேயாவிலையும் உங்களுக்கு எப்பயுமே இதில் உள்ள விலைக்காளி உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். சில காலம் கேட்பீங்க இதில் ஒஃபரண்டா போல வேற மாதிரி டேட் முடிஞ்ச உண்டு. உங்களுக்கு ஒவ்வொரு சாமானுக்குமே டேட் காட்ட முடியாது. உங்களுக்கு டேட் காட்டுறேன் பாருங்க. இங்கே இதில் பார்த்தீங்கன்னா பாருங்க ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ இப்போ வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா இப்படி தான் எல்லாமே நான் உங்களுக்கு போடுற ஒரு நிமிஷம் வீடியோ அதில் உங்களுக்கு ஒவ்வொன்றுக்குமே டேட்டா காட்டி கொண்டு இருக்க இயலாது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இப்படி offer வீடியோ அறியணும்டா மறக்காம jaffna Bala டிக்டாக் டிக்டாக் இருக்குது, அதே மாதிரி ஃபேஸ்புக் இருக்குது, ரெண்டையும் போட வேணுங்க. அதே மாதிரி இவருடைய ஆஞ்சநேயாவுடைய ஃபேஸ்புக் பேஜும் இருக்குது, அதே மாதிரி டிக்டாக்கும் இருக்குது. ஒவ்வொரு ஆஃபருமே இந்த ரெண்டுலையுமே வந்து இருக்கும். மறக்காம ரெண்டையும் ஃபாலோ பண்ணுங்க. வணக்கம் தம்பி.
ஆமாண்ணா சொல்லுங்க.
இந்த தீபாவளி offer வந்து எத்தனை நாளைக்கு இருக்கும்?
இப்படியே தொடர்ந்து இருக்க போகுது.
ஆ வளமையாக நீங்கள் நம்மள இந்த எல்லாம் கொடுக்க போறீங்க.
ஓ, இந்த வேலையிலேயே நீ இப்போ தொடர்ந்து இருக்கு.
ரைட்டு. பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும் ஆஞ்சநேயா வந்து உடும்புறா இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா பாரிய மலிவென.
ஓ,
அதே மாதிரி இப்போ ஆனைக்கோட்டை மக்களுக்காண்டி இதே விலை கொடுக்க போறீங்க.
இங்கேயும் திறந்துருக்கம்மா.
ரைட்டு. இந்த இது வந்து கடை வந்து எத்தனை மணி இருந்து எத்தனை மணி பூட்டுவீங்க?
விடிய எட்டு மணி திறந்து ஒன்பது மணி மட்டுமே இருக்கும் இரவு.
சனி ஞாயிறு எல்லாரும் வந்துருப்பீங்க.
எல்லா நாளும் இருக்கும்.
கரெக்டாக டெலிவரிலாம் இருக்கா? நம்மளை பக்கத்தில் டெலிவரிலாம் செய்வீங்களா?
ஓ,
ரைட்டு. உங்களோட வாட்ஸ்அப்பில் சொன்னீங்கன்னா பார்த்துட்டாக்கள் டெலிவரிக்கு.
வாட்ஸ்அப் நம்பர் வந்து சைபர் எழுபத்தாறு நானூற்றி பதினஞ்சு முப்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு.
ரைட்
இதுக்கு நீங்கள் ஃபோன் எடுத்தீங்கன்னா நாங்கள் டெலிவரி தரேன் தருவோம்.
ரைட் பார்த்தீங்கன்னா வேணும் வந்து கிழமை கிழமை மாதத்துல வந்து ஒவ்வொரு புது புது offer போடினோம். அதை நீங்கள் என்னுடைய jaffnabala Facebook மற்றது டிக்டாக்ல பார்க்கலாம். அதே மாதிரி இவையிலுடைய இதுல வந்து அப்டேட் வரும்.
ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா எஸ்டி ஆஞ்சநேயா.
ஸோ உங்களோட டிக்டாக் வந்து ஆஞ்சநேயா எஸ்டி என்ற பேர் இருக்கு. மற்றது இந்த ஃபேஸ்புக் பேஜ்லையுமே வேண்டிய புதிய புதிய offer எல்லாத்தையும் நீங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். ஓகே, இது போல இன்னும் ஒரு offer சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். பா பாய்.